ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம்ம இந்தியர்களுக்கு மறக்க முடியாத ஒரு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தினத்துல தான் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. ஆனா சுவாரஸ்யமாவே இந்தியாவை போலவே உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கிற ஐந்து நாடுகளும் இதே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில தான் அவங்களுடைய சுதந்திரத்தை நினைவு கூர்றாங்க. வேறு வேறு வருஷங்கள்ல வேறு வேறு ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலை பெற்று இந்த நாடுகள் இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தேசிய தினமா இந்த டேட்டை கொண்டாடி வராங்க. அந்த ஐந்து நாடுகள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? முதல் நாடு பஹ்ரைன். பாரசீக வளைகுடாவில் அமைஞ்சிருக்கிற சிறிய மேற்கு ஆசிய தீவு நாடு தான் பஹ்ரைன். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்து வந்த பஹ்ரைன் பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு அன்னைக்கு அதிகாரப்பூர்வமா சுதந்திரம் அடைஞ்சது. ஐநா கணக்கெடுப்பின் அடிப்படையில இந்த விடுதலை அறிவிக்கப்பட்டுச்சு. அணிவகுப்புகள், வான வேடிக்கை மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் நடத்தி பஹ்ரைன் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த தேசிய தினத்தை கொண்டாடுறாங்க. ரெண்டாவது கொரியா, அதாவது வடகொரியா மற்றும் தென்கொரியா. இரண்டாம் உலக போரின் போது ஜப்பான் ஆக்கிரமித்திருந்த கொரிய தீபகற்பம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்னைக்கு அமெரிக்க மற்றும் சோவியத் படைகளின் தலையீட்டால் விடுதலை பெற்றது. பின்னாடி ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்னைக்கு கொரியாவுல தனித்தனி அரசுகள் உருவாக்கப்பட்டுச்சுங்க. சோ தென் கொரியாவிலையும் வட கொரியாவிலையும் மக்கள் இந்த தினத்தை ரொம்ப உற்சாகத்தோட கொண்டாடி வராங்க. மூணாவது காங்கோ. ஆப்பிரிக்காவின் முக்கிய நாடான காங்கோ பிரெஞ்சு ஆட்சியின் கீழே சுமார் எண்பது ஆண்டுகள் இருந்துச்சு. இறுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் ஆகஸ்ட் பதினைந்து அன்னைக்கு பிரான்ஸ் கிட்ட இருந்து முழுமையான சுதந்திரம் பெற்றது. இது காங்கோ தேசிய தினம் அப்படின்னு அழைக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் பெருமையோட நினைவு கூறப்படுது. நான்காவது லிச்சன்ஸ்டைன். மத்திய ஐரோப்பாவில் அமைஞ்சிருக்கிற சிறிய நாடான லிச்சன்ஸ்டைன் உலகின் ஆறாவது சிறிய நாடு. இந்த நாடு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் ஜெர்மன் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி லிச்சன்ஸ்டைன் தேசிய தினமா கொண்டாடப்படுதுங்க. இதனால ஆகஸ்ட் பதினைந்து அப்படிங்கிறது இந்தியா மட்டும் இல்லாம உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளா இருக்கு.